ஆயர் அவர்கள் இந்த திருச்சிலுவையினுடைய ஒரு துண்டு, அதையும் மற்ற அருளிக்கங்களை இங்கு இருக்கின்ற குருக்களும் ஆயர் அவர்கள் ஒரு சிறிய ஜெபம் செய்து இதை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல நம் தாயும் தந்தையுமான இறைவன் தம் அளப்பெரிய மாட்சியாலும் இவ்வுலகின் மீது கொண்ட மாறாத அன்பாலும் தம் திருமகனின் வாழ்வாலும் வார்த்தையாலும் மரணத்தாலும் உயிர்ப்பாலும் தம் தூய ஆவியாரின் அனைத்து நிறைவுபடுத்தி வழிநடத்தி காக்கும் அருளாலும் புனித அமல அன்னையின் அருள் துணையாலும் புனித சூசையப்பரின் வேண்டுதலாலும் இந்த 1500 புனிதர்களின் பரிந்துரைகளாலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஏறெடுத்த எல்லா ஜெபங்களுக்கும் செவிமடுப்பாராக. உங்கள் இதயம் விரும்பி தேடும் எல்லா நலன்களாலும் உங்களை நிறைவுற செய்வாராக. தமது மாட்சியில் உங்களுக்கு பங்களித்த இறைவன், கிறிஸ்தவ நம்பிக்கை உங்களுக்கு கொடையாக கொடுத்த இறைவன், உங்களை எந்நாளும் நிரம்ப அன்பு செய்கிற இறைவன், தமது நற்செய்திக்கும் தமது கிறிஸ்தவ அறநெறி வாழ்வுக்கும் உங்களை எந்நாளும் சாட்சிகளாக திகழ செய்வாராக. புனிதத்தையும் கொடையாக கொடுக்கிற இறைவன் இந்த புனிதர்களின் அடியொற்றி வாழ உங்களை எந்நாளும் வல்லமையோடு வழிநடத்துவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிரம்ப ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
எல்லோரும் தலைவணங்கி இந்த புனிதர்களின் திருப்பண்ட ஆசீரை பெறுவோம்.